வாய்ப்பினை வழங்கிய உங்களை என்று மறவாமல் இருப்போம் என்று சொல்லி, ஆக இருப்பினும் கூட அற்புதமாக தாய்மார்கள் ஒரு நாலு பேர் என்னங்க அப்படின்னு கேட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நம்மளுடைய மாவட்டத்துல அந்த பழக்க வழக்கங்கள் இல்லை, அதனாலதான் தடுமாற்றம் உருவாயிருச்சு. தமிழனுடைய மரபு, தமிழனுடைய கலாச்சாரம், தமிழனுடைய பண்பாடு ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் கட்டி கொடுக்கின்ற பொழுது ஒரு அதாவது ஒரு சீர்வரிசையை வைக்கணும்னு சொல்றாங்க. தமிழகத்துல முப்பத்தி எட்டு மாவட்டம், அதுல ஒரு மாவட்டத்துலதான் இன்ன வரைக்கும் நடைமுறையில இருக்குங்கிறாங்க அந்த தமிழ் கலாச்சார முறை. என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, முதல் முதலாக சீர்வரிசை நோட்ல எழுதக்கூடியது என்ன சீர் எழுதுவோம்? யாருக்கா ஐயா பெரியவர்கள் தெரியுமா உங்களுக்கு? முதல்ல சீர்வரிசை நோட்ல நம்ம ஊர்ல உண்டுதானே பழக்க வழக்கம். நம்ம ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்தோம்னா என் பிள்ளைக்கு என்னென்ன சீர் கொடுத்துருப்போம் அப்படின்னு இந்த பங்காளியை போய் அந்த பங்காளிகள்ட்ட ஒப்பந்த கையெழுத்து வாங்கிட்டு வருவாங்களே, அது நடைமுறையில இருக்கா நம்ம ஊர்ல? இருக்கா? எழுதிருக்கீங்களா? அப்புறம் தான் தான் இருக்காங்களே. நீங்க ரெண்டு பேரும் விதிச்சு போய்க்கல, என்ன விவரம்? ஏங்க இதை போய் பொம்பளையாளர்களை எழுதுவாங்க, ஆம்பளையாளர் தான் நம்ம தானே போவோம். அதுலயும் பெரியவர்கள் நீங்க ரெண்டு பேரும் பெரிய மனுஷன், ரெண்டு பேரும் நீங்க தானே முன்னால ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போகணும். அப்ப பாருங்க, ஒரு சீர்வரிசை நோட்டுல முதல் முதலாக எழுதக்கூடிய சீரு விளக்கு, அகல் விளக்கு. அப்ப தானே எழுதுறோம். ரெண்டாவதா அந்த சீரை கொடுக்கணும்ன்ட்டேன். எதுக்காக அந்த சீரை கொடுக்குறோம், ஏன் அதை கொண்டு போகணும், அதை ஏன் கடைசி வரைக்கும் புழங்கல அப்படின்னு பார்க்க போனோம்னா, ஒவ்வொரு பெண் மக்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கின்ற பொழுது தகப்பனார் வீட்டுல இருந்து அந்த சீரை கொடுக்கணும்னா அதான் பிறந்த இடத்து மண்ணை ஒருபடி மண்ணு கொடுக்கணும்னான்ட்டாங்க. ஏன் இந்த மண்ணு அப்படின்னு கேட்கணும். இத்தனை வகை சீர் இருக்கு, ஏங்க மண்ணுக்கு என்ன பெருமை இருக்கு அப்படின்னு பார்க்க போனோம்னா, தமிழனுடைய கலாச்சார முறை, பண்பாட்டு முறை, தமிழர்கள்லாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்க முறை. சின்ன பொடி ஒரு எப்படி முகூர்த்த காலம் ஒண்ணு ஊன்றமா இல்லையா? அந்த தோண்டி போட்ட மண்ணு மிச்சம் கிடக்குமா இல்லையா? அந்த மண்ணை எடுத்து முந்தானையை விரிக்க சொல்லி கொடுத்து விடணும். அங்க கொண்டு போய் வெள்ளை துணி எடுத்து மஞ்சளை தடவி மூணு முடிச்ச போட்டு கணவருடைய பூஜை அறையில வச்சிருவாங்க. அந்த தெய்வத்துக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு எப்பெல்லாம் பூஜை நடக்குமோ பெண் பிறந்த இடத்து மண்ணுக்கும் பூஜை நடக்க மாட்டேன். இது எதுக்காக இந்த மண்ணை கொடுத்து வரோம் தெரியுமா? இது கட்டாயமா ரெண்டாவது சீர்வரிசை எழுதக்கூடியது. ஏன் கொடுக்கிறோம்? நம்ம வீட்டு குலதெய்வம் நேரா கட்டி கொடுத்த வீட்டுக்கு வரும். நீங்க அதாவது ஆணுக்கு ஒரு குலதெய்வம், பெண்ணுக்கு ரெண்டு குலசாமி. ஒண்ணு பிறந்த இடத்து குலசாமி, இன்னொன்று புகுந்த இடத்து குலதெய்வம். இந்த பிறந்த இடத்து குலதெய்வம் என் பிள்ளைய பார்க்க போகணும், ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இங்க இருந்து உங்க அப்பா வீட்டுல இருந்து உங்க குலசாமி நேரம் உங்களை தேடி வரும். உங்க கணவர் வீட்டு குலசாமி வழிமறிக்கு நில்லுப்பா, இங்க ஏன் வர்ற நீ அப்படின்னு கேட்கும். என் பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன், இது எனக்கு சொந்தமான மண்ணு, நான் காவல் காக்கிறேன், என்னைய மீறி நீ ஏன் வர்றேன்னு கேட்கும். எனக்கு சொந்தமான என் பிறந்த இடத்து பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கோம், அதுல சீர்வரிசை பொருளா நான் வாழ்ந்த பூமி, நான் உலாவுகின்ற பூமி மண்ணு, ஒரு படி மண்ணை கொடுத்து விட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்கு. என் மண்ணுல நான் உட்கார்ந்து என் பிள்ளைய பார்த்து போறேன் அப்படின்னு அது நம்ம குலதெய்வம் சொல்லுமா, பெண் வீட்டு குலதெய்வம். அப்ப நீங்க மண்ணை சீரா கொடுக்கலைன்னா தெருவுல நின்று பார்த்துட்டு தான் வரும் தெய்வம். நம்மளோட தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வராது. உங்க பிறந்த இடத்து தெய்வம் உங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மண்ணுன்னு ஒண்ணு இருந்தா தான், ஏன்னா உங்க கணவருடைய குலதெய்வம் வழிமறிக்கும். ஏன் பிறந்த இடத்து மண்ணு என் பிள்ளைக்கு சீரா கொடுத்திருக்கேன், அந்த மண்ணுல நான் உட்கார்ந்து என் பிள்ளைய பார்த்துட்டு போறேன்னு சொல்லுவான். அப்ப இதை ஏன் புழங்காத சீர்வரிசைன்னு சொன்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் புழங்கவே முடியாது. எல்லா சீரையும் விளக்க விளக்கே திருவிய, படியே அளந்துருவிய, பாய படுத்து தூங்கிடுவோம், சாப்பிட்ற தட்டையும் எல்லாத்தையும் புழங்கிடுவோம், நகை நட்டு சேலை துணுமணி அத்தனையும் புழங்கிடுவோம். இந்த மண்ணை புழங்க முடியாது. கடைசியா உங்க அப்பா வீட்டுல இருந்து இங்க கொண்டு வந்த மண்ணு, நீங்க பேரம்பேத்தியெல்லாம் இழுத்து தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுத்துக்கிட்டு கிடக்கும் உயிர். பிறந்த இடத்து ஆசை இருக்க அந்த மண்ணை கரைச்சு ஊத்துக்கடாம்பாங்க. ஊத்துற உடனே நிசப்தமாயிரும் உயிர். புரியுதா? ஆனா நீங்க புழங்க முடியாது. உங்க கணவர் இருந்தா அவர் புழங்குவாரு. கணவர் இல்லைன்னா உங்க பெத்த புள்ள புழங்கும். நீங்க கொண்டு வரக்கூடிய அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வரக்கூடிய சீர்வரிசை பொருள்ல ஒரு பொம்பளை புள்ள சாகிற வரைக்கும் புழங்காத சீருனா பிறந்தெடுத்த மண்ணு. இதுதான் இந்த நிலை. இது வந்து நம்ம கலாச்சாரம் மறந்துட்டோம். எவ்வளவு மறந்து மறந்துட்டோம் தெரியுமா? இது மட்டுமா? நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? அழிஞ்சகமாயில மீன் முடிஞ்ச கதை ஆகி போச்சு இந்த நாட்டோட நிலைமை. சொல்ல முடியாது, இது எதுக்கு தேவை? ஆக இருக்கட்டும். இருந்தாலும் கண்ணியம் ஒழுக்கம் முக்கியம். ஒழுக்கம் ஒழுக்கம் தரலான் ஒழுக்கம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னார்கள். இந்த தமிழகத்தினுடைய பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பெருமை கற்பில் மிகுந்தவர்கள், கற்பில் மிகுந்தவர்கள் என்று பட்டம் சூட்டியது எந்த கர்நாடகா மாநிலத்திற்கோ கேரளா மாநிலத்திற்கோ ஆந்திரா பெண்மணிகளுக்கோ அதாவது அவங்களுக்கு அந்த பட்டம் கொடுக்கல. அதனால அவங்க தவறானவர்கள் சொல்லவல. ஆனால் கற்பு மிகுந்தவர்கள் தமிழ் பெண்மக்கள் அப்படின்ற ஒரு பட்டத்தை பெற்று எல்லோரும் தீர்க்க ஆயுளோடும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வம் பெற்று அற்புதமான முறையிலே கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தி விடைபெற வருகின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நன்றி. சென்று வாருங்கள். பத்திரமா போங்க. இருட்டு கிளம்பும் போது பார்த்து போங்க. நம்ம என்ன பெற்ற ஆத்தாமார்களா இருந்தாலும் விடைபெற வேண்டும். இருக்கக்கூடிய மூணு ரெண்டு அஞ்சு பேருக்காக ஒரே ஒரு பாடலோடு ஒரு ஜீவனாக நினைக்கின்றது. ஹலோ. ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. ஒரு ஜீவன் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உந்த ஞாபகம் உறங்காமல் துடிக்கின்றது. பாசங்களும் துன்பங்களும் பிரித்தாலும் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது.
ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
நீர் வர்க்கம் கீழ் வர்க்கம் இணையாத இரு கோடுகள் சேர்ந்தாலும் சில நாளில் கரைகின்ற மணல் வீடுகள். கட்டில் சொந்தம் என்னை கைவிட்டது, தொட்டில் சொந்தம் என்னை தொடர்கின்றது. உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான்,
யாரும் இல்லை எனக்காகத்தான்.
மலரே மலரே மலரில் தவழும் நிலவே, ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. தெய்வங்கள் சில நேரம் தவறாக நினைக்கின்றது. நாவோ இரு நெஞ்சை மனவாழ்வு அமைக்கின்றது. கல்யாணமே அன்பின் ஆதாரம்தான், என் வாழ்விலே அது வியாபாரம்தான். மணி மாளிகை உன் வீடுதான்,
நான் ஜோலையே என் கூடுதான்.
மதுதான் மனைவி இனி என் வாழ்க்கை துணைவி. ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் ஒலிக்கின்றது.
லலலலலல லலலலலல பாசங்களோ
பந்தங்களோ
பிரித்தாலும்
யாதது காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது.